சாய நமக. ஓம் அகதி உதுத்து வைக்கணும். ஓம் அகத்தீசாய நமக.
ஆதிசிவத்தை வரவேற்கும் அருள் சங்கொலி நாதம் எங்கே என்று வினவுகின்றோம் அகத்தியன்.
குட்டி சங்கங்க குட்டியை கூப்பிடுங்க. ஆதி பெருமான் சங்கு வரட்டும். அதுக்கு நீர் ஊதிக்கிட மாட்டேரு. குட்டி ஊதுனா
சிவகணங்கள் தேவகணங்கள் அருளாற்றல் கொண்ட பிரபஞ்ச கணங்கள் எல்லாம் புடைசூழ் நிலையாய் வந்தமர் நிலை கொண்ட சிவகூரை தலமதிலே சிவநாதம் ஒலிக்க அகத்தியன் ஆணையிடுகின்றோம்.
இவர் அதை வச்சு யோ நல்லா ஊது. அந்த இது நீர் ஊதிடுவீரா? யோ இருமியா வரட்டும். நல்லா ஊதுனா கொஞ்சம் இருங்க, ஒரு நிமிஷம். அந்த நாத வெள்ளத்தை பெருக்கி கூட்டும். கின்ற அண்டமும் அணுவும் ஆனவனை அகத்தியனை ஜெகத்தியனை ஜெகமாய் அகமாய் அமர்ந்த பேராற்றலை பெருங்கருணை வடிவத்தை முக்கத்து முக்கோடி தேவர்களையும் நவகோடி சித்தர்களையும் ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற உன்னதமான உயர் நாமத்திலே அமைத்து அருளாட்சி பேராட்சி பெருமகா பிரபஞ்ச ஆட்சி செய்கின்ற பெருஞ்சபை அமர்ந்தவனே அகதீஷா ஜெகதீஷா ஜெகமகா தீஷா அகத்தீசாய ஜெகதீசாய ஜெகதீசாய என உத்தமனை உயர்ந்தவனை உயர் சபை கொண்டு உயர்வாக அமர்ந்த உன்னத பேராற்றலே வருக வருக என அற்புதமான மங்கள சங்கு நாத ஒலிகளுக்கு இடையாக முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் காத்திருக்க உமை பார்த்திருக்க உயர் சபை கண்டிருக்க வருகவே வருக என விண்ணிலே இருந்து தேவர்கள் மலர் மலை பொழிந்து நிற்க மகத்துவமிக்க புண்ணிய நதிகளெல்லாம் உள்வர புனிதனே புண்ணிய சீலனே அருளானந்த பேரானந்த பெருமகா சிவ ஆனந்த ரூபனே சித்த பெருமகனே வருக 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 என ஐயனை அப்பனை ஆசானை அருளானந்தனை வருக, சிவ ஆனந்தனே வருக, சித்த ஆனந்தனே வருக, ஞான ஆனந்த ஞான மகா பேராற்றலே வருக வருக, ஞான பல்கலைக்கழகமே வருக வருக, அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகதீஷாய வருக, அகத்தீசாய ஜெகதீஷாய அகத்தீசாய ஜெகதீஷாய ஜெகதீஷாய அகத்தீசாய நமோ நமக.
அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, ஜெகமகா சிவமகா சித்தமகா உயர்மகா உன்னத ஞான மகா சபை கண்டவனே, சபையை கொண்டவனே, சபையை ஆள்பவனே, சிவமாக அமர்ந்தவனே, சித்த பெருமகனே, சிவராஜ மகராஜ யோகியே வருக வருக என வரவேற்கிறோம். ஓம் அகத்தீசாய வருக, ஜெகதீசாய வருக, ஜெகதீசாய வருக, அகத்தீசாய வருக. முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் காத்திருக்க பார்த்திருக்க பேராற்றலே பெருங்கருணை வடிவமே வருக. புண்ணிய நதியாக வருக, புனித நதியாக வருக, அற்புத உயர் உன்னத பேராற்றலாய் வருக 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 வருக, அகத்தியமே வருக.
வானுலக தேவகணங்கள் தேவர்கள் சூழ்ந்த அற்புதமான அருள்நிலை கணங்கள் எல்லாம் எழுந்து வருகின்ற அற்புதமான நாத ஒளியின் இசை கேட்டு ஏற்றமிகு உயராற்றல் கொண்ட அற்புதமான நாத நிலை கேட்டு மயங்கி நின்று அற்புத நிலை கொண்ட சபை இதுவென்று சபை நாடி வருகின்ற கணமதிலே உரைக்கின்ற ஒளி அகத்தியன் ஏற்று பெற்ற நிலையில் இவ்வொளி கேட்டு சிவகணங்கள் எல்லாம் சிவசோலை கணங்கள் எல்லாம் கூச்சலிட்டு கூத்தலிட்டு கூத்தாட்டமிட்டு வருகின்ற அற்புதமான கணம் இதுவென்ற வேளையில் அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எம் அருமுகனுக்கு இளா ஒளிநாதன் நிலைதனை அகத்தியன் ஏற்று பெற்ற அருவொளி நாதமாய் அவன் திருவடிகளில், என் சரவணபவன் திருவடிகளில், எம் அருண் திருமுருகன் திருவடிகளில், அற்புதமான சபை நாயகன் பிரபஞ்ச நாயகனின் திருவடிகளில் சமர்ப்பித்த அகத்தியன் வந்து அமர்ந்திருக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அழைக்கின்ற ஒளி ஓசை எழுப்புகின்ற வேளைதனில் எப்படி இருக்கின்றது சீடனே? <laughs> சிவகணங்கள் அருள் ஆற்றலோடு வருகின்ற சிவகணங்கள் எல்லாம் அவரவர்கள் முத்தமிழில் ஒரு தமிழாம் இசைத்தமிழ் கேட்டு வந்து அமர்கின்ற பொழுது அவ்விசை இல்லாவிடில் எத்தகைய குறையிருக்கும் எம் சபையில் என்று அகத்தியன் வினவுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்குறையில்லா அக்கறை நிலைதனில் எவரை அழைக்கின்ற பொழுதும் சங்குநாத ஒளி பெருக்கவென்று அகத்தியன் யாம் கட்டளை இடுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் பெருமகா இறை சூழல், இறை சூழல் அது சுழற்சி முறையில் வந்து கொண்டிருக்கின்றது. சிவகூரை தலத்திற்குள்ளே அமர்ந்திருக்கும் எண்ணிக்கையில் என்ன முக்கியமல்ல, அமர்கின்ற உள எண்ணம் வண்ண முக்கியம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்ட சபை இது ஒவ்வொரு சீடனை தனித்தனியாக ஞான நிலை நோக்கி அழைத்து செல்கின்ற சபை. அத்துணை சாறை சாறையாக சீடர்கள் வந்து குவிந்தமர்ந்த பொழுதும் ஒவ்வொருவனும் தனித்தனி ஞான பார்வையால் சிவமகா வாலை சித்தனால் காணப்படுகின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இங்கு கூடி நிற்கும் கூட்டம் முக்கியமல்ல, வந்து நிற்கும் அத்தகைய சீடனுடைய ஆழ்நிலை சரணாகதி முக்கியம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையில் ஒருவன் அமர்ந்திருந்த பொழுதும் அகத்தியன் அகத்தியனே, ஒரு 100 சீடர் அமர்ந்த பொழுதும் அகத்தியன் அகத்தியனே என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
யாம் ஆற்றலுக்கு பஞ்சமில்லா பஞ்சபூத ஆற்றல்களை உள் வைத்திருக்கும் பஞ்சபூத நாயகன், அண்ட பிரம்மாண்ட நாயகன் அமர்ந்த அரசாலும் சிவலிங்கத்தின் நடுவமாய் அமர்ந்திருக்கும் சிவமகா வாலைச்சித்தன் என்றும் இச்சிவகூரை தலமதில் சிவமே என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனை அந்நிலையால் ஏற்று நிற்கின்ற சீடர்களின் நடுவே அகத்தியன் அகமகிழ்வோடு வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகமகிழ்விற்கு, அகத்தியனுடைய மகிழ்விற்கு, அகத்தியனுடைய ஆனந்தத்திற்கு, அகத்தியனுடைய கூத்தாட்டத்திற்கு காரணகர்த்தாவாய் அமர்ந்திருக்கும் அற்புதமான சிவமகா வாலைசித்தன் என்னும் சிவசபை ஆசானுக்கு ஆசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
உமக்கு வழங்கும் ஆசி, இவனுக்கு வழங்கும் ஆசி நிலை இவன் சரீரத்தை தாங்கி இருக்கின்ற அற்புதமான சீடர்கள் யாவருக்கும் பகிர்ந்து யாம் அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் பெருமகா இறை சூழல் சுழன்று வரும் அற்புதமான சிவகூரை தலமதிலிருந்து புறப்படுகின்ற கிளை சபை சச்சங்க நிகழ்வுகளிலே ஏற்றமிகு ஆற்றலாய் கண்ட அகத்தியனை இனிவரும் காலங்களில் ஒவ்வொரு சச்சங்க நிகழ்விலும் காணலாம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல் எங்கிருந்து வருகின்றது என்னும் அற்புதமான விழாவிற்கு விடை சீடர்கள் என்று உரைத்தானே எம் அண்ட பிரம்மாண்ட பிரபஞ்ச நாயகன் திருமுருகன், அவன் திருவடியிலிருந்து புறப்படுகின்றது அத்துணை ஆற்றலும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனை தாங்கி நிற்கும் திருவடியை தாங்கி நிற்பவனுடைய திருவடி அனைத்தும் அகத்தியன் திருவடியே என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாற்றல் கிளம்புகின்ற பேராற்றல், அவ்வாற்றலை கிளப்புகின்ற பேராற்றல் எங்கிருக்கின்றது? அவனவன் உளத்திற்குள் இருக்கின்றது என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள்நிலையாய் நற்கிளைச்சபை கண்டு கிளைச்சபை ஆசான் என்னும் தன்மை கொண்டு ஏற்றமிகு நிலையாய் தன்னோடு இணைந்தவர்களை உயர்ஞான சபை நோக்கி அழைத்து வந்து அற்புதமாய் அமர வைத்திருக்கின்ற அந்நிலை கொண்டவனுக்கும் அவன் துணை நிலை கொண்டு அற்புதமாய் கண்ட நாளிகை பொழுது முதல் இவனை கொண்ட நாளிகை பொழுதுகளாய் மாற்றி இல் சபையில் உயர்நிலை சற்சங்க நிகழ்வு கண்ட சீடனை வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உம்மையும் அற்புத ஆற்றல் கொண்ட இத்தகைய பெருமகா பிரபஞ்ச மகாசபையிலே தனியொருவளாய் நெல்லை மாநகரில் இருந்து வந்து அமர்ந்து அற்புதமான இல் சபையிலே உயர் சச்சங்க நிகழ்வு கண்ட சீடரை வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதம் நடைபெறுகின்றது, அதிசயம் நிகழ்ந்தேறிக் கொண்டிருக்கின்றது, அபூர்வங்கள் நிகழ்ந்து இருக்கின்றது என்னும் சூட்சமத்தினை உணர்ந்த எம் சீடர்கள் ஆற்றல் கொண்ட பரத தேசம் முழுவதும் அமர்ந்திருக்கின்ற நிலை தாண்டி ஆழி கடந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்களே வாழ்த்துகின்றோம். சச்சி பெருவிழா சத்ரு சம்கார சடாச்சர நாயகனுடைய சரவணபவ அட்சரத்தின் மூலமாக வாழ்த்தி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாறு நிகழ்ந்து கொண்டிருக்கும் அற்புதமான சிவகூரை தலமதில் நடந்தேறுகின்ற சற்சங்க நிகழ்வுகளை உற்று நோக்குகின்றவர்களே, இறையே அமர்ந்து உற்று நோக்கிக் கொண்டிருக்கின்றது பிரபஞ்சத்தை கலியுகத்தில் அமர்ந்து என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
சுற்றி வருகின்ற சூழலை கண்டு கொண்டிருக்கின்றது பிரபஞ்சம், அவரவர்களை சுற்றி வருகின்றது பிரபஞ்சம். ஒவ்வொரு நல்வினைக்கும் நல்வினை சபையிலிருந்து தாரை வார்க்கப்படுகின்றது, ஒவ்வொரு தீவினைக்கும் பிரபஞ்சத்திலிருந்து தீவினை தாரை வார்க்கப்படுகின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை நடந்தேறுகின்ற சபைதனிலே அற்புத நிலை கொண்ட சீடர்களாய் இச்சபை நாடி வந்த சபை தொடர்பாளர்களே சீடர்களே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்நிலையாய் ஏற்றம் பெற்ற அற்புத சபைதனை நாடி வந்து நற்காவி நிற உடையணிந்து உள்ளுக்குள் அருள்காவி அணிந்து வெளியில் நிறக்காவி அணிந்திருக்கும் சீடர்களே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் பெருமகா இறைநிலை தவழும் சிவகூரை தலமது திரு கைலாய கூரையாய் மாறி வருகின்றது. ஒவ்வொரு சற்சங்க நிகழ்விலும் என்னும் நினைவுதனை தாங்கி நிற்கும் சீடர்களை தாங்கி அகத்தியனாய் வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவனையும் தாங்கி நிற்கின்றோம். அவன் பிரபஞ்சத்தை தாங்குகின்ற பொழுது பிரபஞ்சத்தில் இருக்கும் ஒவ்வொரு அங்கத்தையும் யாம் தாங்கி நிற்கின்றோம் அகத்தியன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
சபையை அங்கமாக நினைந்து வலம் வருபவனுடைய அங்க அவயங்களுக்குள் அவனவனுக்குள் இருக்கும் அவயங்களாக மாறி அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாறு உடலும் உயிரும் ஆன்மாவும் கலந்த நிலை கொண்ட ஆத்ம ஞானத்தை கற்றுக் கொடுக்கின்ற அற்புதமான அருளியல் வாழ்வியல் பக்தி நிலை கொண்ட வாழ்வியல் நடைமுறைதனை கற்றுக் கொடுக்கும் அகத்திய ஞான சபையில் சிவமகா வாலை சித்த ஞான பட்டறையில் வந்து அமர்கின்ற சீடர்களே உங்களை செதுக்கி வருகின்றான் சித்தன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் செதுக்கி வருகின்றான். தன் கரமதில் ஆதி கைலாய இறை பெருமகா சூட்சம நூல் என்னும் ஆயுதம் கொண்டு உங்களை செதுக்கி வருகின்றான் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக.
செதுக்கப் பெற்ற அற்புதமாய் உருவாக்கப் பெற்ற ஆற்றல் கொண்டு தயார் நிலை கொண்டு உருவாக்கப்பட்ட ஆயுதம்தான் ஒரு நிலைதனை நன்றாக செதுக்க முடியும். எத்துணை செதுக்கல் நிலை பணிகளை தொடர்ந்த பொழுதும் அவ்வாயுதம் மங்கா நிலையில் மெருகேறிக் கொண்டிருக்கின்றது சிவத்தின் மூலமாக என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்துணை சீடர்கள் வசைபாடிய பொழுதும், எத்துணை தொடர்பாளர்கள் உள்ளிருந்து வசைபாடிய பொழுதும் ஆற்றல் அங்கு மட்டும்தான் இருக்கின்றதா எங்கும் இல்லையா என்று கேட்டு வினவி இவனை செதுக்குகின்ற ஆயுதம் அதை பதம் பார்க்கின்ற நிலையோடு வருகின்ற அத்தகைய மானிடர்கள் உள்ளிருக்கும் வேளைதனில் அவர்களையும் செதுக்குகின்ற அற்புதமான பணிதனை மேற்கொண்டு வருகின்றான் சித்தன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாறு மேற்கொண்டு வருகின்ற அப்பணிதனிலே தளர் நிலையில்லா உயர்நிலை ஒன்றையே தன் சபையின் நிலையாக வைத்து வலம் வருகின்ற பறைசாற்று நிலை சகடை செல்கின்ற தலங்களுக்கெல்லாம் சித்தன் சூட்சமமாய் சென்று வருகின்றான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளுக்குள் அமர்ந்திருக்கின்றான் சகடைதனிலே. இயக்குவோர் நடுவிலும் இயங்குவோர் நடுவிலும் இயங்கா நிலையில் அமர்ந்திருக்கும் சிவமாய் சிவமகா வாலை சித்தன் அமர்ந்திருக்கின்றான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை காட்டும் திருச்சபையில், ஞான சபையில், ஞான பட்டறையில் வந்து அமர்ந்தோர்களெல்லாம் இவன் கரத்தில் இருக்கும் அற்புதமான சிவசூட்சம நூல் என்னும் உளியால் செதுக்கப்படுகின்ற மானிட சிற்பங்களாக, இயங்கும் சிற்பங்களாக, ஏற்றம் கொண்ட ஞான சிற்பங்களாக மாறுகின்ற வரையில் இவன் ஆயுதம் கையிலிருந்து இறங்கப் போவதில்லை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாயுதமே சரீரமாக, சரீரமே ஆதி கைலாய சிவசூட்சம நூலாக சுமந்திருக்கின்ற இவனை சுமந்திருக்கின்ற சீடர்கள் வலம் வருகின்ற பிரபஞ்சம் அது நிச்சயமாக மாறி நிற்கும் ஒரு நாள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நாள் எந்நாள் என்று வினவுவோர்களே, அந்நாள் எந்நாள் என்று வினவுவோர்களே, நீங்கள் வந்து அமர வேண்டிய தலம் பிரபஞ்ச மகாசபை தலம். ஒவ்வொருவனும் மாறுகின்ற நாளே யுகமாற்ற நிகழ்வு நிகழ்ந்த நாள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத ஆற்றல் கொண்ட திருச்சபை பொன் மகா வேலிகள் அமைத்து, பொன் இறைமகா சூட்சம வேலிகள் அமைத்து அமர்ந்திருக்கின்ற திருச்சபையை சுற்றிலும் ஓமகுண்டங்கள் எரிந்து கொண்டிருக்கின்றன என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அணையா ஓமகுண்டம் எரிந்து கொண்டிருக்கும் சிவகூரை தலமதிலே அவ்வோமகுண்டத்திலிருந்து புறப்படுகின்ற அணுக்கதிர் வீச்சுக்கள் யாவும் அற்புதமான சம்ஹார நாயகனுடைய கதிர்வீச்சுக்களாய் இத்தகைய சபை சுற்றியும் ஆற்றல் கொண்ட பெருமகா ஓமகுண்டங்கள் எரிந்து கொண்டிருக்கின்றன என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓமகுண்டங்களை சுற்றிலும் அமர்ந்திருக்கின்றார்கள் கந்தர்வர்கள், ரிஷிகள், தேவர்கள், சித்தர்கள். 33 கோடி நிலை கொண்ட ஆற்றலெல்லாம் அமர்ந்து அவ்வோமகுண்டத்தை வளர்த்து வருகின்றன. அதனை காணலாம், சூட்சமத்தில் காணலாம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது சுற்றி வரும் காலமதிலே அற்புதமாய் இந்நிலைக்குள் வருவோர்கள் யாவரும் தன்னை மறந்து தன்னை இழந்து பிரபஞ்ச மகாசபைக்கு தன்னை தாரை வார்க்கின்ற அற்புதமான அடிபணிவு சரணாகதி நிலை ஒன்றை மட்டுமே எண்ணுகின்ற சிந்தை கொண்ட சிரசாய் மாறி இருப்பார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை உயர்நிலை உயர் பெருமகா நிலை நோக்கிய பயணமதில் தன்னை ஈடுபடுத்தி ஆற்றலாய் அமர்ந்திருக்கின்ற சீடர்களே, அத்துணை கிளை சபை சீடர்களுக்கும் ஆசான் நிலை கொண்டவர்களுக்கும் வழிதடுமாறி வந்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான சீடர்களை எல்லாம் செல்லும் வழி எவ்வழி என்று அருள்நிலையாய் காட்டி அமர்ந்திருக்கும் அற்புத சிவமகா வாலை சித்தன் இல்லாள் மழலையர்கள் இறை சூட்சம நூல் தாங்குகின்ற சீடர்கள் யாவருக்கும் அவரவர்கள் உறவாளர்கள் யாவருக்கும் அற்புதமான ஆசி நிலைகளை சம்ஹார நாயகனுடைய திருக்குமரனுடைய அற்புத அருள் வேலிலிருந்து புறப்படுகின்ற அணுக்கதிர் வீச்சு ஆசி மொழிகளாய் வழங்கி அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.